தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் மயிலாடுதுறை, தொகுதி மயிலாடுதுறை. வாக்காளர்கள் 2,42,189 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா உம்மை நோக்கி கூப்பிடும்போது நாங்கள் அறியாததும் எங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை எங்களுக்கு செய்கிறவரும் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லவரும் ஆகிய எங்கள் தேவனிடத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஜீவனுள்ள தேவனுடைய சித்தத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. இவைகள் எந்த பழுதுமின்றி நேர்த்தியாய் இயங்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவரே, இவைகள் செயல்பட தடையாக இருக்கிற எல்லா காரியங்கள் ஆண்டவரே அப்பா மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நேர்த்தியான முறையில் இவைகள் பாதுகாக்கப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான சட்டவிரோதமான உள்நுழைவுகள் ஆண்டவரே, எல்லா விதமான தேவனுடைய சித்தத்திற்கு எதிர்த்து நிற்கிற சத்ருவினுடைய வல்லமைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் நிக்கிரகமாக்கப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, வாக்குப்பதிவு இயந்திரங்களில் தேவனுடைய ஆளுகை உண்டாகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வாக்காளர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் தவறாமல் வாக்களிக்க ஜனநாயக கடமையை ஆண்டவரே தவறாமல் செய்ய தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. அப்பா, இந்த முறை ஆண்டவரே 100% வாக்குப்பதிவு செய்யப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. அந்த வாக்குப்பதிவு நாளில் எந்தவித தடையும் ஏற்படாதபடிக்கு ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆண்டவரே, வாக்காளர்கள் ஆண்டவரே அப்பா மனரம்யமாய் வந்து வாக்களித்து செல்ல ஆண்டவரே அவர்களுக்கு எந்த தடையுமின்றி வாக்களிக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த தொகுதியில் சுற்றுச்சூழல் மேம்படுத்தப்படட்டும், கழிவு மேலாண்மைகள் மேம்படுத்தப்படட்டும், போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், வேலை வாய்ப்புகள் மேம்படுத்தப்படட்டும், திரளான ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள வழிவாசல்கள் திறந்து கொடுக்கப்படட்டும். ஆண்டவரே, சாட்சியாய் ஜீவித்து ஆண்டவரே அப்பா ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்துகிற ஆண்டவரே உமக்கு பிரியமான ஜனங்கள் இந்த பகுதியில் எழுப்பப்படட்டும். ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆவில பலப்பட்டு உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கிறவர்களாய் மாற்றப்படட்டும். ஆண்டவரே அப்பா, வருகை சமீபமாக இருக்கிறதே. ஆண்டவரே, ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே உம்முடைய சித்தமாக இருக்கிறது அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் மனம் திரும்ப ஆண்டவரே ராஜ்யத்திற்குரியவர்களாய் மாற கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கன மகிமை உமக்கு இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.